بسم الله الرحمن الرحيم. قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين. صدق الله العظيم.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله، الحمد لله حمدا كثيرا طيبا مباركا، والصلاة والسلام على رسوله سيدنا ونبينا ومولانا محمد صلى الله عليه وسلم وعلى آله وأصحابه أجمعين. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற ஏற்றமிகு பேரன்பும் கொண்ட ஏக வல்லவனாம் அல்லாஹ் ஒருவனுக்கே அனைத்து புகழும். அண்ணலம் பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றி ஒழுகிய உத்தம சத்திய சஹாபா பெருமக்கள் அனைவர்கள் மீதும் நம்மவர்கள் மீதும் அல்லாஹுனுடைய அன்பும் அருளும் நலமும் வளமும் என்றென்றும் முழுமையாக நிறைவேற்றுமாக என்று பிரார்த்தித்த வண்ணம் என்னுரையை துவங்குகின்றேன். அன்பில் நிறைந்த GTM நேயர்களே, அல்லாஹினுடைய அருளால் ரமதான் மாதம் நம்மை சூழ்ந்திருக்கின்றது. நமக்கான நன்மைக்கான வாய்ப்புகளெல்லாம் நமக்கு காத்திருக்கின்றன. இது குர்ஆன் இறங்கிய மாதம். அருள்மறையால் குர்ஆனை பற்றி பேசுவதென்றால் பேசிக்கொண்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு அதனுடைய ஆழமான அர்த்தங்களும் அதனுடைய விளக்கங்களும் என்றைக்கும் அனைத்து உலக மக்களுக்குமான வழிகாட்டியாக அது அமைந்திருக்கின்றது. இன்றைக்கு நாம் சூரத்துல் பக்கரா, அந்த சூறாவினுடைய சிறப்புகளை பற்றி நாம் இன்றைக்கு கேட்கவிருக்கின்றோம். பொதுவாக நமது வாழ்க்கையினுடைய அனைத்து செயல்களுக்கும் அனைத்து விஷயங்களுக்கும் அனைத்து நற்செயல்களுக்கும் நல்லவைகளை எடுத்து நடப்பதற்கும் தீமைகளிலிருந்து நம்மை தடுத்து கொள்வதற்கும் குர்ஆனை வழிகாட்டின் ஆதாரமாக நாம் பயன்படுத்த வேண்டும். அதை நமக்கு ஆலோசனை கூறக்கூடிய ஒரு ஆசிரியனாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். உண்மையான வெற்றிக்கும் உண்மையான மகிழ்ச்சிக்கும் இந்த குர்ஆனுடைய வாழ்க்கையே வழிவகுக்கும். இறை நம்பிக்கை, ஈமான் எல்லா நற்செயல்களுக்கும் முன்னாலும் பின்னாலும் இந்த குர்ஆன் இருக்க வேண்டும். அதே நேரத்தில் தொழுகையில் நிலையாக இருக்க வேண்டும். இந்த அத்தியாயத்தினுடைய முக்கியமான சில செய்திகளை நான் இங்கே உங்களுக்கு பகிர்ந்து கொள்கின்றேன். நியாய தீர்ப்பு நாளை பற்றி என்றென்றும் எப்பொழுதும் நாம் விழிப்புடன் இருக்க வேண்டும். அது பற்றிய வசனங்களெல்லாம் இந்த அத்தியாயத்தில் வருகின்றன. அல்லாஹ் கொடுத்த நமக்கு அருள் கொடைகளை, அது பணமாக இருக்கலாம், உணவாக இருக்கலாம், உடைகளாக இருக்கலாம், நேரமாக இருக்கலாம், அறிவாக இருக்கலாம், அதை மற்றவர்களோடு நாம் பகிர்ந்து கொள்ள வேண்டுமாறு இந்த அத்தியாயம் நமக்கு வலியுறுத்துகின்றது. நோயாளிகளை பார்த்து அவர்கள் எந்த நிலைமையில் இன்றைக்கு இருக்கின்றார்கள் என்பதை அறிந்து அவர்களுக்கு ஆறுதல் வார்த்தைகள் கூற வேண்டும் என்றும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கூறியதன்படி பெற்றோர்களுக்கும் உறவினர்களுக்கும் என்றைக்கும் அவர்களோடு நாம் தொடர்பில் இருந்து கொண்டு நன்மைகளை செய்ய வேண்டும். அதே நேரத்தில் வாழ்க்கையில் நம்மோடு இருக்கக்கூடிய வாழக்கூடிய நமது துணைவி, நமது மனைவிக்கு நாம் அருகில் இருந்து அவர்களோடு சேர்ந்து நாம் சாப்பிட வேண்டும். அவர்களோடு சேர்ந்து நாம் ஒன்றாக இருந்து நேரத்தை நாம் அவர்களோடு செலவிட வேண்டும். இந்த உலகத்தில் அவர்களை அல்லது அவனை, ஒரு மனைவி தனது கணவனை, கணவன் தனது மனைவியை தன்னுடைய நெருங்கிய தோழனாக ஆக்கிக் கொள்ள வேண்டுமாறு இந்த அத்தியாயத்தில் வலியுறுத்தப்படுகின்றது. பொதுவாக எல்லா மக்களிடத்திலும் அன்பாக பேச வேண்டும். எதற்காகவும் கோபப்படக்கூடாது. அறிவு எங்கிருந்தாலும் அதை தேடிச் சென்று நாம் அடைய வேண்டும். நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், அல்லாஹ் நமக்கு அளித்த அனைத்து நற்கொடைகளையும் நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய திட்டம் அது என்றைக்கும் மாறப்போவதில்லை.
அவன் எழுதி முடித்து விட்டான். அவனது பேனா முனை உடைக்கப்பட்டு மைகளெல்லாம் காய்ந்து விட்டது. அவனுடைய எல்லையற்ற ஞானத்தை யாராலும் புரிந்து கொள்ள முடியாது. ஆகையால் பாவம் செய்திருந்தால் உண்மையான வருத்தத்தோடு மனம் திருந்தி இனிமேல் நான் பாவம் செய்ய மாட்டேன் என்ற ஒரு உறுதியோடு நாம் அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கேட்டுக்கொள்ள வேண்டும். இவைகளெல்லாம் இந்த அத்தியாயத்தில் வரக்கூடிய வசனங்களின் விளக்கங்கள். பொறுமை, விடாமுயற்சி மற்றும் தொழுகையின் மூலமாக அல்லாஹ்விடம் உதவி கேட்குமாறு இந்த அத்தியாயத்தில் அல்லாஹ் நமக்கு வலியுறுத்துகின்றான். தூக்கத்திலிருந்து நாம் எழுந்துவிட்டால் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லி, அல்ஹம்துலில்லாஹ் இல்லதி அஹ்யானா பஅதமா அமாத்தானா இலைஹின் நுஷூர், மீண்டும் என்னை எழுப்பி உயிர் கொடுத்த இறைவா உனக்கே எல்லா புகழும் என்று அல்லாஹ்விற்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும். தூய்மையான, ஆரோக்கியமான, ஹலாலான நல்ல உணவுகளையே நாம் சாப்பிட வேண்டும். அதன் மூலமாக நமது துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும், நமது வழிபாடுகள், நமது தொழுகைகள் எல்லாம் ஏற்றுக்கொள்ளப்படும். எங்கு சென்றாலும் எப்பொழுதும் பணிவோடு இருக்க வேண்டும். நமக்கு எது கிடைக்கின்றதோ அது இன்றைக்கு அதுதான் நம்முடைய ரிசுக்காக நாம் நினைத்து கொண்டு, அல்லாஹ் நமக்கு எழுதிய ரிசுக்கு தான் இன்றைக்கு நமக்கு கிடைத்திருக்கின்றது என்று சொல்லி அல்ஹம்துலில்லாஹ் என்று அதை நாம் எடுத்து உண்ண வேண்டும். இந்த உணவை சாப்பிட்டு இன்றைக்கு நீ உயிர் வாழ வேண்டும் என்று அல்லாஹ் நமக்கு எழுதியிருக்கின்றான் என்று வெறும் கஞ்சி கிடைத்தாலும், மிக சிறந்த உணவாகிய பிரியாணி கிடைத்தாலும் எல்லாவற்றுக்கும் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தி அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்ல வேண்டும். எதற்காகவும் எங்கேயும் தேவையற்ற கேள்விகளால் நாம் நம்மையும் குழப்பி மற்றவர்களையும் குழப்பிக் கொள்ளக்கூடாது. இவைகளெல்லாம் பனி இஸ்ராயீல்கள் எந்தெந்த செயல்களெல்லாம் செய்தார்களோ, எதையெல்லாம் செய்யக்கூடாது என்று அல்லாஹ் வலியுறுத்தினானோ அதனுடைய வரிசையில் வரக்கூடிய செய்தியைத்தான் நான் உங்களுக்கு பகிர்ந்து கொண்டிருக்கின்றேன். இவைகளெல்லாம் சூரத்துல் பக்ராவில் வந்திருக்கக்கூடிய செய்திகள். அவைகளுடைய அனைத்தையும் நாம் மனதில் நிறுத்தி புனித குர்ஆனுடைய படிப்பினைகளை மனதில் ஏற்று அதை முழு மனதோடு நாம் அதை பற்றி பிடித்து நடக்க வேண்டும். வாழ்க்கையில் அல்லாஹ்வின் வழிகாட்டுதலோடு நம்முடைய நேர்மையான முயற்சிகளை பொறுத்து தான் நமது வெற்றி அமைகின்றது.
அல்லாஹ்வின் கருணை இல்லாமல் இந்த உலகத்தில் எதுவும் யாரும் எதையும் செய்துவிட முடியாது. ஆகவே அல்லாஹுடைய கருணையை நாம் வேண்டி பெற வேண்டும். அல்லாஹ்விற்கு எதுவும் தேவையில்லை. அவன் தேவையற்றவன். தேவையுள்ளவர்கள் நாம். நமக்கு வேண்டியதை நாம் தான் அவனிடம் கேட்டு பெற வேண்டும். அதற்காக நன்மைகள் செய்ய வேண்டும். நன்மைகள் நல்லவைகள் அவனிடத்தில் இருந்து கிடைக்கும் பொழுது அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லி அவனை புகழ வேண்டும். ஏனென்றால் நம்முடைய சிறந்த முயற்சிகளை அந்த நேர்மையான முறையில் செய்வதைக் கண்டால் அல்லாஹ் மகிழ்ச்சி அடைகின்றான். அல்லாஹ் தாலா இந்த சமுதாயத்திற்கு வழங்கியிருக்கக்கூடிய அருட்கொடைகளில் மிகப்பெரிய அருட்கொடையாக இந்த திருமறை அல் குர்ஆன் திகழ்கின்றது. இதை ஓதுபவர்களுக்கு அல்லாஹ் பல சிறப்புகளை தருகின்றான், பலவிதமான நன்மைகளை வாரி வாரி வழங்குகின்றான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்களது இல்லங்களை தொழுகை மற்றும் குர்ஆன் ஓதாத சவக்குழிகளாக, மண்ணறைகளாக நீங்கள், கபர்ஸ்தான்களாக நீங்கள் ஆக்கிவிடாதீர்கள். அல் பக்ரா என்று சொல்லக்கூடிய இந்த இரண்டாவது அத்தியாயம் ஓதப்படக்கூடிய இல்லத்திலிருந்து ஷைத்தான் விரண்டோடி விடுகின்றான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். பல ஹதீஸு கிதாபுகளில் இது பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. மேலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், குர்ஆனை ஓதி வாருங்கள், ஏனென்றால் குர்ஆன் ஓதுபவர்களுக்கு மறுமையில் வந்து இறைவனிடம் அது பரிந்துரை செய்யும். இரு ஒளிச்சுடர்களான அல் பக்ராவும் ஆல் இம்ரான் ஆகிய இரசு அத்தியாயங்களும் தொடர்ந்து நீங்கள் ஓதி வாருங்கள், ஏனென்றால் அவை மறுமை நாளில் நிழல் தரும் மேகங்களைப் போல அல்லது அணி அணியாக பறக்கும் பறவை கூட்டங்களைப் போல உங்களோடு வந்து யாரெல்லாம் அதை ஓதினார்களோ அவர்களோடு சேர்ந்து அந்த தொடர்பு கொண்டு இறைவனிடம் அது வாதாடும், அவர்களுக்காக பாவமன்னிப்பு தேடும். ஆகவே அல் பக்ரா அத்தியாயத்தை நீங்கள் ஓதி வாருங்கள். அதை தொடர்ந்து ஓதி வருவது நம்முடைய வாழ்க்கையில் வளத்தை கொண்டு வந்து சேர்க்கும். அதை கைவிடுவது இழப்பை தரும். இந்த அத்தியாயத்திற்கு முன்னால் சூனியக்காரன் கூட சீரழிந்து போவான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஹதீஸ்கள் பல புத்தகங்களில், ஹதீஸ் நூல்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேலும் சொன்னார்கள், மறுமை நாளில் குர்ஆனும் அதன்படி செயலாற்றியவரும் அதை ஓதியவரும் அழைத்து வரப்படுவார்கள். அப்போது அல் பக்ரா அத்தியாயமும் ஆல் இம்ரான் அத்தியாயமும் முன்னே வரும் என்று சொன்னார்கள்.
ஷைத்தானை அது விரண்டோடச் செய்துவிடும். அல்லாஹ் இந்த வானம் பூமி இவை அனைத்தையும் படைப்பதற்கு முன்னால் 1000 வருடங்களுக்கு முன்னாலே ஒரு கிதாபை எழுதினான். அந்த ஒரு கிதாபிலிருந்து 2 ஆயத்தை இறக்கி சூரத்துல் பக்ராவை அவன் முடித்திருக்கின்றான். எந்த வீட்டில் 3 இரவுகள் இந்த வசனம் ஓதப்படுகின்றதோ அந்த வீட்டில் ஷைத்தான் நெருங்க மாட்டான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அல் பக்ரா அத்தியாயத்தினுடைய இறுதி 2 வசனங்கள், ஆமன ரசூலு பிமா உன்சில இலைஹி மின் ரப்பிஹி வல் முஃமினூன குல்லுன் ஆமன பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ருசுலிஹி லா நுஃபர்ரிகு பைன அஹதின் மின் ருசுலிஹி வ காலு சமிஅனா வ அத்தஅனா குஃப்ரானக ரப்பனா வ இலைக்கல் மஸீர் என்று சொல்லக்கூடிய அந்த அத்தியாயம் கடைசி வரை முடியக்கூடிய வரை அந்த 2 வசனங்களை யார் இரவு நேரத்தில் ஓதுகின்றாரோ அவருக்கு மனிதன் மற்றும் ஜின் இனத்தாரின் தீங்குகளிலிருந்து அல்லாஹ் பாதுகாப்பளிப்பான். மேலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல் பக்கரா அத்தியாயத்தினுடைய கடைசி 2 வசனங்களையும் யார் ஓதுகின்றாரோ அவருக்கு இந்த இரண்டுமே அந்த இரவு முழுவதும் அவருக்கு போதுமானது என்று சொன்னார்கள். அதே போன்று ஆயத்தில் குர்சி, அதுவும் சூரத்தில் பக்ராவில் தான் வருகின்றது. இந்த ஆயத்தில் குர்சியை பற்றி அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கின்றார்கள், ரமலான் மாதத்தில் கிடைக்கப்பட்ட ஜக்காத்து பொருளை பாதுகாக்கக்கூடிய பணியில் நான் இருந்தபோது ஷைத்தான் வந்து அதை திருடி சென்று விட்டான். அவன் அடுத்த நாள் வந்து திருடச் செல்லும் பொழுது அவன் பிடிபட்டு விட்டான். அப்பொழுது அவன் சொன்னான், நான் உனக்கு ஒரு செய்தியை சொல்லித் தருகின்றேன், அப்படி என்றால் என்னை விட்டுவிட வேண்டும் என்று அவன் கேட்டுக்கொண்டு, ஆயத்தில் குர்சியை யார் ஓதினால் ஷைத்தான் அவர்களை தீண்ட மாட்டான் என்று சொல்லிவிட்டு அவன் போய்விட்டான். அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஷைத்தான் கற்றுக் கொடுத்ததாக புகாரியில் ஹதீஸ் இருக்கின்றது. அபு ஹுரைரா அவர்கள் தூங்கும்போது ஷைத்தான் வந்து அதை திருடிச் செல்வதை பார்த்து ஏதோ ஒரு மனிதன் திருடுகிறான் என்று நினைத்துத்தான் போய் பிடித்தார்கள். ஆனால் உண்மையில் அது ஷைத்தானாகி இருந்தான். ரமலானுடைய ஜக்காத் பொருளை பாதுகாக்கக்கூடிய அந்த பொறுப்பில் அவர்கள் இருந்தபோது நடந்த சம்பவத்தை அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்று சொன்னார்கள். அப்பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த முழு நிகழ்ச்சியையும் முழுமையாக கேட்ட பிறகு அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் படுக்கைக்கு செல்லும் பொழுது ஆயத்தில் குர்சியை ஓதுங்கள், உங்களுடன் ஒரு பாதுகாவலராக வானவர் இருந்து கொண்டே இருப்பார். காலை நேரம் வரும் வரை ஷைத்தான் உங்களை நெருங்க மாட்டான் என்று சொன்னார்கள். மேலும் சொன்னார்கள், அவன் ஒரு பொய்யனாக இருந்தும் கூட உங்களிடம் உண்மை பேசியிருக்கின்றான் என்று.
கடமையான ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலும் யார் ஆயத்தில் குர்சியை ஓதுகின்றாரோ அவர் சொர்க்கம் செல்வதற்கு மரணம்தான் அவருக்கு தடையாக உள்ளது என்றும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். பொதுவாக நம் ஹனஃபி மதுஹபில் தொழுகைக்கு பிறகு ஆயத்தில் குர்சியை நாம் ஓதுவதில்லை. ஆனால் ஷாஃபி மதுஹபைச் சேர்ந்த இமாம்கள் பள்ளியில் தொழுகை முடித்த பிறகு துவா ஓதுவதற்கு முன்னால் ஒவ்வொரு தொழுகைக்கு முன்னாலும் அவர்கள் ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலும் துவா ஓதுவதற்கு முன்னால் அவர்கள் ஆயத்தில் குர்சியை ஓதிவிட்டுத்தான் துவா ஓத ஆரம்பிப்பார்கள். முந்தைய நபிமார்கள் யாருக்கும் கொடுக்கப்படாத ஒரு அத்தியாயம் இந்த அல்-பக்ரா அத்தியாயம். இந்த சமுதாயம் மற்ற சமுதாயத்தை விட 3 மடங்கு சிறப்பு படுத்தப்பட்டிருக்கின்றது. சிறப்பான ஒரு சமுதாயம். இந்த பூமி முழுவதும் சுத்தமாக ஆக்கப்பட்டு எனது சமுதாயம் தொழுவதற்காக இடமாக இது ஆக்கப்பட்டிருக்கின்றது. எனது சமுதாயத்தினுடைய வரிசை மலக்குமார்களுடைய வரிசையை விட சிறந்ததாகும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். சூரத்துல் பக்ராவுடைய 2 கடைசி வசனங்களையும் அரிசின் கீழிருந்து நான் கொடுக்கப்பட்டுள்ளேன் என்றும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு வேறு எந்த நபிக்கும் இப்படிப்பட்ட சிறப்பு வழங்கப்படவில்லை என்பதை அவர்கள் கூறினார்கள். அஹ்மத், முஸ்லிம், திருமதி போன்ற நசை போன்ற இன்னும் பல ஏராளமான ஹதீஸ் புத்தகங்களில் இது பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. சூரத்துல் பக்ரா அல்லாஹ்வுடைய மகத்துவத்தையும் இறையாண்மையையும் வலியுறுத்தக்கூடிய மிக சிறந்த ஒரு ஆயத்தில் குருசியான அந்த வசனம் இதில் இருக்கின்றது. எடுத்து அவ்வப்பொழுது நாம் ஓத வேண்டும், படிக்க வேண்டும். குர்ஆனுடைய நினைவுகள் நம்மோது இருந்து கொண்டே இருக்க வேண்டும். குர்ஆனை மறந்துவிட்ட சமுதாயமாக நாம் மாறிவிடக்கூடாது. குர்ஆனுடைய அர்த்தங்கள், அதனுடைய வசனங்கள் நமக்கு ஒரு வழிகாட்டியாக, என்றென்றுக்கும் ஒரு உண்மையான ஒரு ஆசிரியராக அல்லாஹுவோடு நாம் பேசுவதாக நினைத்து கொண்டு அதை ஓதி வந்தோம் என்றால் அல்லாஹ் அதனுடைய ரகசியங்களை நமக்கு புரிய வைப்பான். இது சந்தேகமே இல்லாத ஒரு புத்தகம். அல்லாஹ்வை உணர்ந்தவர்களுக்கு இது ஒரு வழிகாட்டியாக அமைந்துவிடும். அன்பானவர்களே, இந்த சூரா அத்தியாயம் அல் பக்ரா மிக சிறந்த ஒரு சூரத்துல் பக்ரா மிக சிறந்த ஒரு அத்தியாயமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இதை நாம் ஒவ்வொருவரும் என்றென்றைக்கும் கையில் வைத்து நாம் ஓதிக்கொண்டிருந்தோம் என்றால் அல்லாஹ் நமக்கு ஏராளமான நன்மைகளை வாரி வாரி வழங்குவான். எந்த அளவுக்கும் என்றால் ஒரு பைத்தியக்காரனுக்கு கூட பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், ஒரு கிராமவாசி அவரிடத்தில் வந்து, எனக்கு ஒரு சகோதரர் இருக்கின்றார், அவருக்கு நோய் இருக்கின்றது என்று சொன்ன பொழுது, என்ன நோய் என்று கேட்டார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர் சொன்னார், பைத்தியத்தில் ஒரு வகை பைத்தியம் அவருக்கு ஏற்பட்டிருக்கின்றது. உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடம் அழைத்து வாருங்கள் என்று சொல்லி அவரை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் அமர வைத்தார்கள். சூரத்துல் பக்ராவுடைய முதல் 4 வசனங்களையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயத்துல் குர்சியையும் ஓதி அவருடைய அந்த சூரத்துல் மூமினின் என்று சொல்லக்கூடிய அத்தியாயத்தினுடைய சில வசனங்களையும் அவர்கள் ஓதி பின்பு அந்த மனிதர்கள் மீது அவர்கள் இருந்து அருகிலிருந்து ஓதி காண்பித்தார்கள். ஓதி முடித்தவுடன் அவருடைய பைத்தியம் நிலைமை நீங்கிவிட்டதாக சில ஹதீஸ் புத்தகங்களில் காண முடிகின்றது. அன்பானவர்களே, குர்ஆன் இறங்கிய இந்த மாதத்தில் குர்ஆனை பற்றி பிடித்து வாழக்கூடியவர்களாக, குர்ஆனின் வழி நடக்கக்கூடியவர்களாக என்னையும் உங்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆக்கி வைப்பானாக. குர்ஆனுடைய அறிவை அவன் நமக்கு தருவானாக. அதை வழிகாட்டியாக ஆக்கி வைத்திருக்கக்கூடிய அல்லாஹ் நாம் அதை பின்பற்றி நடக்கக்கூடிய மக்களாக ஆக்கி வைப்பானாக. எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமது எல்லா துஆக்களையும் ஏற்றுக்கொள்வானாக. இந்த அத்தியாயத்தில் பல இடங்களில் அவன் குறிப்பிடுவதைப் போல நாம் பாவத்திலிருந்து மீள்வதற்கான நல்ல ஒரு வாய்ப்பு இந்த மாதத்தில் கிடைத்திருக்கின்றது. அதை முழுமையாக பயன்படுத்தி பாவ மன்னிப்பு கேட்டு திருந்தி நல்லோர்களில் சாலிஹானவர்களாக ஆகி நபிமார்கள் நல்லோர்களோடு வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிர் தாவானான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.